வணக்கம், வாழ்க வளமுடன். சென்ற ஞாயிற்றுக்கிழமை கிருத்திகை ஒரு நீண்ட பயணத்தின் இறுதியாக அன்று நாங்கள் சென்ற கோயில் தொடக்கமும் ஒரு முருகன் கோயிலில் தொடங்கினோம். அதாவது வடசென்னிமலை கோயிலில். இப்போ இறுதி கோயிலாகவும் நாங்கள் பார்த்தது செட்டிக்குளம் முருகன் கோயில். இது பெரம்பலூர் பக்கத்தில் இருக்குது. கோயிலை பற்றி சொல்லணுன்னா, அரக்கர்களின் கொடுமையிலிருந்து தங்களை காப்பாற்றும்படி தேவர்கள் கைலாசத்தில் உள்ள சிவனிடம் வேண்டுகோள் விடுக்கிறார்கள். அன்னை பார்வதியும் அங்கே இருந்தார். முருக பகவான் எழுந்து அவர்களை அழிப்பதாக உறுதியளித்தார். தாயிடமிருந்து வேல் என்ற சக்தி ஆயுதத்தை பெற்றார். அரக்கர்களுக்கு எதிராக தனது வெற்றியையும் அவர்களின் தலைவன் சூரனின் அழிவையும் அறிவிக்க அவர் தனது தாயிடம் செல்கிறார். வெற்றிகரமாக திரும்பிய மகனுக்கு அன்னை வாழ்த்துக்கள் சொல்லும் அடையாளமாக தனது கையில் வைத்திருந்த கரும்பை கொடுத்தார். இந்த கரும்புடன் முருக பகவான் இந்த கோயிலுக்கு வந்து எழுந்தருளினார். கோயிலின் நுழைவாயிலில் விநாயகர் கோயில் ஒன்று அமைந்துள்ளது. இந்த கோயிலில் இருக்கிற முருகக் கடவுள் சுயம்பு மூர்த்திங்கிறது கூடுதல் தகவலாக சொல்கிறாங்க. இந்த கோயிலோட சிறப்புன்னு பார்த்தோம்னா, மாசி மாதத்தில் 3, 4 மற்றும் 5ஆம் நாட்களில், அதாவது மாசி மாதத்தில் 3, 4, 5ஆம் தேதிகளில் சூரியன் அஸ்தமிக்கும் போது தெய்வத்தின் பாதம் முதல் முகம் வரை சூரிய கிரகணம், அதாவது சூரியனோட கதிர்கள் விழும். தண்டாயுதபாணியின் பகவான் தலையில் முடியுடன் இங்கே அருள்பாலிக்கிறார். 4 அடி உயரத்தில் உள்ள இந்த சிலை கணுக்கள் எனப்படும் 11 கோடுகள் கொண்ட கரும்பை கையில் வைத்திருக்கிறது. இது வேறு எந்த முருகன் கோயிலிலும் காணப்படுவதில்லை. கோயில் திறக்கும் நேரம்னு பார்த்தோம்னா, அது காலையில் 6 மணிலேருந்து 11 மணி வரைக்கும், மாலையில் 4 மணிலேருந்து 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். இந்த கோயிலில் நாங்கள் போனது கிருத்திகைங்கிறதுனால கோயில் எப்போதும் திறந்து இருந்தது. ரொம்ப சிறப்பான தரிசனம். பக்தர்கள் உள்ளே சென்று வழிபடுவதற்கும் நல்ல ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அருமையான கோயில். பெரம்பலூர் பக்கம், திருச்சி பக்கம் இருக்கிறவங்க கண்டிப்பாக போய் பார்க்கலாம். இந்த கோயிலோட மகத்துவம்னு பார்த்தோன்னா, பொதுவாக முருகன் பகவான் தண்டாயுதபாணி கோலத்தில் இருந்தால் தலையில் மொட்டை தலையோடு காணப்படுவார். இந்த கோயிலில் உள்ள தண்டாயுதபாணி பகவான் அழகான முடியுடன் காணப்படுகிறார். 4 அடி உயரம் கொண்ட இந்த முருக சிலை செட்டிக்குளம் வளையல் செட்டி என்ற வளையல் விற்பனையாளராக முருக பகவான் அகஸ்திய முனிவருக்கு தரிசனம் வழங்கினார்ங்கிற ஒரு புராண கதையும் சொல்கிறாங்க. பராந்தக சோழன் மற்றும் குலசேகர பாண்டியன் ஆகியோருக்கு முருக பகவான் வழிகாட்டியதாகவும் கண்ணகியின் கோபத்தை தணிக்கவும் மதுரகாளி வடிவத்தில் அவளை அமைதிப்படுத்த உதவியதாகவும் கூறப்படுகிறது. தெற்கே பழனியில் உள்ளது போல முருக பகவான் கருணை கொடுப்பதால் இந்த இடம் வடபழனி என்றும் அழைக்கப்படுகிறது. இதன் முக்கியத்துவம் இறைவன் முருக கடவுள் சுயம்பு மூர்த்தி என்கிறது, கையில் கரும்பு வைத்திருப்பதும் ரொம்ப பிரத்யேகமாக அமைந்த என்ன சொல்கிறாங்க. பொதுவாக பழனிமலையில் செய்ய வேண்டிய பிரார்த்தனைகளையும் கடமைகளையும் இங்கே செயல்படுத்தலாம். அங்கே போக முடியாதவங்க இந்த இடத்துலையே அதை செய்யலாம்னு சொல்கிற அளவுக்கு அகஸ்திய முனிவர் வழிபட்ட தலமாகவும் கருதப்படுகிறது. அருணகிரியார் தனது பாடல்களில் இந்த கோயிலை பற்றியும் பாடியிருக்கிறார் என்று சொல்கிறாங்க. அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க, ஈவன் பெரம்பலூர் பைபாஸில் போகிறவங்க கூட ஒரு 10-12 கிலோமீட்டர் தான், ஜஸ்ட்டு உள்ளே போயிட்டு அருமையான ஒரு கோயிலை தரிசனம் செய்துவிட்டு வரலாம். ரொம்ப பெரிய க்ரௌடு இல்லாத ஒரு நல்ல கோயில். நாங்கள் போயிருந்தது கிருத்திகைங்கிறதுனால கொஞ்சம் க்ரௌடு இருந்தது. மற்ற நாள்களில் ரொம்ப அருமையாக தரிசனம் செய்யக்கூடிய ஒரு கோயில். வாழ்க வளமுடன்.